நான் ரஞ்சித்தோடைய ஒர்க்கில் காலேஜ் டைம்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். மாயைக்கும் நிஜம்க்கும் நடுவில் இருக்கிற ஏதோ ஒரு கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு பேசிக்கான ஒரு ஐடியாவை நான் கிரியேட் பண்ணி அவருக்கு கொடுத்துட்டேன். ஸ்கெட்ச் பண்ணி இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டி, ஏன் நான் மட்டும்தான் இதை பண்ணியிருக்கேன், என்னுடைய சிந்தனை மட்டும்தான் இதில் இருக்குன்னும் போது ஒர்க்கு நம்ம பண்ணியிருக்கோன்னும் போது ஒன்று கிரிட்டிசிசமாக இருக்கணும், இல்லை அப்ரிசியேஷனாக இருக்கணும். என்ன மாதிரி அரசியல் பேசுன்றது அவரு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தங்கலான் படம் ரிலீஸ் ஆக போகுது. First of all congratulations.
Thank you.
யூஸ்வலாக நார்மலான படங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கும் தங்கலான் மாதிரியான ஒரு பீரியடிக்கல் ஃபிலிம் ஒர்க் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டங்கிறது நமக்கு தெரியும். நீங்கள் இந்த படத்துக்கான அந்த காஸ்டியூம்ஸ் கூட யூஸ்வல் காஸ்டியூம்ஸாக இருக்க வாய்ப்பு இல்லை, நம்ம பார்க்க முடியுது ட்ரெய்லரில் கூட. என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் பண்ணீங்க, எப்படி இன்புட்ஸ் எங்கே அந்த ரெஃபரன்ஸ் எடுத்தீங்க சொல்ல முடியுமா?
இப்போ அது எந்த காலகட்டம்னு நம்ம எந்த ஒரு படைப்பை நம்ம நோக்கி போனாலும் எந்த காலகட்டம்ன்றது நம்மளுடைய முதல் தேடுதலாக இருக்கும். அது வந்து அவர் கிளியராக சொல்லிட்டார், இந்தந்த நூற்றாண்டுகளில் வர காலகட்டங்கள் தான் அப்படின்றத சொல்லிட்டார். ஸோ அந்த நூற்றாண்டுகளுக்கு என்ன நம்ம கிட்ட சோர்ஸ் இருக்குது, என்ன வந்து ஆல்ரெடி நம்ம கிட்ட ரெஃபரன்ஸாக என்ன இருக்கும்னா சிற்பங்களும் ஓவியங்களும் சில எழுத்துக்களும் மட்டும்தான் இருக்குது.
ம்.
பட் பிக்சர்ஸாக வந்து நமக்கு வந்து கிடைக்காது. அப்போது அந்த சிற்பங்கள்ல இருந்து நம்ம அதே மக்கள் தான் அங்கே சிற்பங்களாக இருக்காங்களான்னா அதுவும் இருக்காது. ஸோ அதுலேருந்து நம்மளுடைய அனலைஸ் பண்ணி யாராக இருக்கக்கூடும், இவங்க யாராக இருப்பாங்க, எது வந்து இந்த மக்களுக்கான ஒரு அடையாளமாக இந்த சிற்பங்கள்ல இருக்குது அப்படின்றத தேடி பார்த்து கண்டுபிடிச்சி பண்ணது தான். சில வந்து ஊட்டியில் ஒரு நூலகம் இருக்குது. அந்த நூலகம்ல வந்து இந்த அந்த நூற்றாண்டுகளில் கடை மக்கள் வந்து எப்படி ஆர்னமெண்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க, என்ன மெட்டல் மெட்டல்ஸ் யூஸ் பண்ணாங்க, என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்க, என்ன பேட்டர்ன்ஸ் யூஸ் பண்ணாங்கன்ற டீட்டெயில்ஸ் இருக்கு, எழுத்துக்களா இருக்கு. ஸோ எழுத்துக்கள்ல இருந்து நாங்கள் வடிவமைச்சோம்.
ம். ஓகே, இப்போ இந்த படத்தினுடைய கதையை பார்த்தீங்கன்னா பல நூறு வருஷங்களுக்கு பிந்தைய கதையாக தான் நம்ம பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ ஜாகிரபிக்கலாக எங்கேருந்து நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்தீங்கன்னு சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம மாலைக்கினுடைய ஆர்னமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது வேற எந்த படங்களையும் நம்ம பார்த்த மாதிரி தெரியல, ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இது எல்லாமே பர்சனலாக நீங்கள் ஹேண்ட்மேடாக பண்ணதுன்ற தகவலும் நமக்கு வந்துச்சு. அதை எப்படி டிசைன் பண்ணீங்க?
இப்போ நம்ம நான் இது வந்து சரியலிஸ்டிக்கான ஒரு மாயையான ஒரு கேரக்டர், மாயைக்கும் நிஜம்க்கும் நடுவில் இருக்கிற ஏதோ ஒரு கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ அதுக்கு வந்து நம்ம நிஜத்துலையும் சேர்ந்து நம்ம தேட வேண்டியதா இருந்தது. நிஜத்துல தேடும் போது இந்த மாதிரியான வா அந்த காலகட்டங்கள்ல மக்கள் பேசின ஒரு சொல்லாடல் தான் இருந்தது நமக்கு. இப்படி பயப்படுவாங்க, இப்படி இருப்பாங்கன்ற ஒரு சொல்லாடல் தான் இருக்கு. அதுல நம்ம வந்து இவருடைய கிரியேட்டிவிட்டியை போடும்போது அந்த நூற்றாண்டுகள்ல என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்கன்ற தேடுதலை நாங்க ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சில இன்புட்ஸை போடணுன்றதுக்காக நம்ம வந்து அஜந்தா எல்லோரா குகை ஓவியங்கள்ல இருக்கிற அந்த பிரம்மாண்டமான ஆர்னமெண்ட்ஸ் போடுற ஒரு விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ எல்லாமே வந்து நம்ம வே திடீர்னு நம்ம போயிட்டு வேற ஒரு ட்ரைபோடைய அதை தூக்கிட்டு நம்ம இங்க எடுத்துட்டு வந்து இன் இன் பண்ண முடியாது, உள்ள வைக்க முடியாது.
ம் ம்
அப்போ நம்ம நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்ல அந்த ம மக்கள் எப்படி இருந்தாங்க, சில எழுத்துக்கள்ல அந்த ம மக்கள் வந்து ஒரு லீடர்ஷிப்பா இருக்கிறவங்க எப்படி ஒரு ஆடைகளை உடுத்திருப்பாங்க, எப் அவங்கள வர்ணிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த வர்ணனைகளை வச்சு நம்ம வந்து கன்வெர்ட் பண்றதுதான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான தேடல்கள் தான் இதுல இருந்தது. மெட்டீரியல்ஸா வந்து நம்மளுடைய பேசிக்ல இருக்க மெட்டீரியல்ஸ் தான் போகணும். அப்போ அவங்க வந்து என்ன விலங்குகள் வந்து அப்போ இருந்திருக்கும், எந்த விலங்குகள்ல இருந்து தோல் யூஸ் பண்ணியிருப்பாங்க, என்ன மயிலிறகு யூஸ் பண்ணியிருக்காங்க, எதனால வந்து மயிலிறகு யூஸ் பண்ணாங்கன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது மூலியமா தான் நம்ம போறது.
ம் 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 ஓகே. முதல் தடவை அந்த ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சோடனே கண்டிப்பா காஸ்டியூம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தங்கலான் படத்தை பொறுத்த வரைக்கும். உங்கள்கிட்ட ஸ்கிரிப்ட் சொன்னதுக்கு அப்புறம் இது உங்களுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதுக்கு என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன்ஸ் நீங்க பிகினிங் ப்ரீ ப்ரொடக்ஷன்ல பண்ணீங்க?
ஆஹ் நிஜமா சொல்ல போனா ரஞ்சித் வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல தான் வந்து என்னை கூப்பிட்டாரு. ஏன்னா இந்த மூவில நான் இல்லை ஃபர்ஸ்ட்.
ம்
ஏகன் இன்னொரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்க தான் வந்து என்னுடைய ஜூனியர் தான் அவங்க. ஸோ அவங்க தான் வந்து அவங்களும் அவங்க அவங்களும் நானும் வந்து நட்சத்திரம் நகரத்துலையும் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பேருமே ஆர்டிஸ்ட்ன்றதுனால எங்களுடைய ரூட் வந்து ஒரே மாதிரி இருந்தது.
ம்
ஸோ எங்களால் ஈஸியாக இதில் பயணிச்சிட முடிஞ்சுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இவர் வந்து கொடுத்த டேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப சவாலான ஒரு விஷயமா தான் இருந்தது. முன்னாடி நாள் நைட்டு நம்ம வந்து டிசைன் பண்ணது தான் இது. நம்ம டெஸ்ட் ஷூட்டுக்கு பிஃபோர் டே நைட் ஒரு ஆறு மணி போல் டிசைன் பண்ணி அதுக்கான தேடுற முயற்சி எடுக்கிறது, மணி கோக்கிறது எல்லாம் ஒரு பேசிக்கான ஒரு ஐடியாவை நான் கிரியேட் பண்ணி அவருக்கு கொடுத்துட்டேன். ஸ்கெட்ச் பண்ணி இந்த மாதிரி போகலாம் அப்படின்ற ஒரு ஃப்ளேவரை நான் கொடுத்துட்டேன். அந்த ஃப்ளேவர்ல இருந்து நம்ம அடுத்தது ஷூட் போறதுக்குள்ள நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டான ஒரு டிசைனை நான் பண்ணிட்டேன். ஸோ அவங்களுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஹேண்ட்மேடை தான் பண்ணணுன்னும் போது, நம்ம நானே பண்ணணுன்னும் போது அப்போ அதுக்கான டைம் வந்து என்னால் ஈஸியாக அதை அலைன் பண்ணிக்க முடிஞ்சுது.
ஓகே. ஜென்ரலாகவே இதுக்கு முன்னாடி ரஞ்சித் சாருடைய ஒரு படமோ ரெண்டு படமோ நீங்க பண்ணியிருக்கீங்க இல்லையா? அந்த ஒரு வயிறு படம் நட்சத்திரம் நகர் இது பண்ணீங்க. அதுக்கும் இதுக்குமான வித்தியாசங்கள் உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுதா?
எனக்கு அந்த படமும் வந்து லேர்னிங் வைஸ் தான் சொல்றேன்.
இல்ல நான் கேட்கறது லேர்னிங் வைஸ் கேட்கறேன்.
அந்த படமும் இந்த படமும் ரெண்டுமே வந்து ஓவியம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது. நான் அப்படிதான் அதை பாக்குறேன்.
ஸோ பேசிக்கலி நீங்க ஆர்டிஸ்ட் இல்லையா?
ஆ ஒரு பெயிண்டராக இருக்கிறதுனால எல்லாமே எனக்கு வந்து ஓவியம் சார்ந்து தான் நான் இதை யோசிக்கிறேன்.
ஓகே.
அப்போது அது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் ஒவ்வொரு கேரக்டருமே கிளிம்டோட ஆர்டிஸ்ட்ல இருந்து அந்த ஆர்டிஸ்டோடைய கலர் நாலேஜ்ல இருந்து அப்படிதான் வந்து அந்த ஃப்ரேம்ஸ் இருந்தது. ஸோ அப்போ வந்து எனக்கு ஈஸியாக கிளிம்ட் யாருன்னு எனக்கு தெரியும், அதுக்கு அதனால அதில் ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியுது. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு கேரக்டருடைய தன்மையும் எனக்கு வந்து ஆல்ரெடி பழகுன ஒரு விஷயங்கள், ஏதோ ஒரு மனிதர் அந்த மாதிரி சந்திச்சிருப்போம் நம்ம, அதனால வந்து என்னால் ஈஸியாக அதுக்குள்ள ஒரு பயணத்துக்குள்ள போக முடிஞ்சது. ஒரு ஆர்டிஸ்ட் சர்க்கிள் தான் நட்சத்திரம் நகர்கிறதுல இருந்தது.
ம்
ஸோ அது வந்து எனக்கு ஈஸியாக வந்து அதுக்குள்ள பயணிக்க முடிஞ்சது. ஒரு சிந்தனையாளர் எப்படி இருப்பாங்க, ஒரு ஃபார்வர்ட் மைண்ட்ல இருக்கிற உமன் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற எல்லா சூழல்ல இருக்கிற மக்களையும் நான் பார்த்தது பார்த்துருக்கிறேன் பக்கத்துலன்றதுனால என்னால் அதில் ஈஸியாக பயணிக்க முடிஞ்சது. ஸோ அது மாதிரி தான் இதுவும் இதுவுமே வந்து ஒரு பீடியாட்ரிக் மூவின்னும் போது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம்.
ஓகே. ம்
பட் ஆனால் வந்து இதுவுமே வந்து என்னுடைய ஆர்ட் ஒர்க்கை இதில் கொடுக்க முடியும் அப்படின்னும் போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஈக்குவலாக தான் இருந்தது.
ஓகே. அதாவது கலை ரீதியா உங்களுடைய இதுக்கு முன்னாடி நீங்க படிச்சது எல்லாமே இங்க பயன்படுத்த முடிஞ்சது உங்களால.
ம் கனெக்டடு தான் ரெண்டுமே.
தங்கலான் படங்கள் வந்து இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா காஸ்டியூம் மேல எல்லாருடைய கவனமும் இருக்கு. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் அது மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அது எந்த பொருட்கள் எல்லாமே நீங்க காட்சிப்படுத்துற மாதிரி எதுவும் ஐடியா இருக்கா? இல்ல மக்களுக்கு அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும்? ஏன்னா காஸ்டியூம் டிசைனர்ஸ் இப்போ நிறைய பேர் நம்ம நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜில இருந்து நிறைய காலேஜஸ்ல காஸ்டியூம் டிசைனர்ஸ் வெளியே வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இன்ட்ரெஸ்டடா உங்கள்ட்டையும் அசிஸ்டன்ஸா நிறைய பேர் சேரணும்னு விருப்பப்படுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு நீங்க இதன் மூலியமா என்ன சொல்ல வரீங்க?
இப்போ அது வந்து ரொம்ப பெரிய நீண்ட நாட்களுக்கான ஒரு ஒர்க்கா இருந்தது. அதுல அவங்க வந்து உண்மையாவே உருண்டு பிறண்டு தங்கலான் உண்மையாவே உருண்டு பிறண்டு விழா ஒர்க் பண்ணியிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க.
நீங்க சொல்றது தங்கலான் படம். ஓகே.
ஸோ உண்மையாவே சேறு எடுத்து பூசியிருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம டிசைன் பண்ண ஒரு டிசைனா அங்கே இருக்காது.
ம்
உண்மையாவே அவங்க கஷ்டப்பட்ட மக்களுடைய ஆடை எப்படி இருந்தோ அப்படிதான் இருந்து ஆயிடுச்சு. அது நம்ம காட்சிப்படுத்துறது போது நம்மளுக்கு வந்து அதுல டீட்டெயில் காட்ட முடியாது. பட் ஆனா வந்து வந்து இன்ட்ரெஸ்டா கேட்குறவங்க கிட்ட நம்ம வந்து எது வேணாலும் எனக்கு தெரிஞ்சதை கத்துக் கொடுக்க தயாரா இருக்கேன்.
ஓகே. இந்த படம் பண்ணும் போதே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே பொருந்தி போயிருக்கு, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு. யாராவது உங்களை அப்ரிஷியேட் பண்ணாங்களா அந்த இடத்துல
ஒர்க்கிங் ஸ்பேஸ்ல சொல்றீங்களா?
ஒர்க்கிங் ஸ்பேஸ்ல? நான் சொல்றது ஆக்ட்ரஸோ, உடன் இருந்த டைரக்டர்ஸோ, போட்டோகிராஃபர்ஸோ.
அது எல்லாருமே வந்து சாட்டிஸ்ஃபைடா தான் எல்லாரோட ஒர்க்ல இருந்தாங்க. ஏன்னா வந்து அவங்களோட பெரிய முயற்சி இது, பெரிய முயற்சி, ரொம்ப பெரிய ஒரு ஆய்வுக்கு அப்புறமா தான் வந்து எல்லாருமே இதை அச்சீவ் பண்றோம்.
ம்
ஸோ ஆல்ரெடி இப்போ நம்மளோட கிரியேட்டிவிட்டி, ஏன் நான் மட்டும்தான் இதை பண்ணியிருக்கேன், என்னுடைய சிந்தனை மட்டும்தான் இதுல இருக்குன்னும் போது நம்மளால கிரிட்டிசிசம் கொடுக்க முடியும். ஆனா ஆல்ரெடி இருந்த ஒரு விஷயத்துல இருந்து தான் நம்ம எடுத்து ப்ரூஃபோட நம்ம ஒரு ரிப்ளிகா பண்றோம் அப்படின்னும் போது அதுல வந்து ஆச்சரியங்கள் தான் அதிகமா இருக்கும். ஓ, இப்படி யூஸ் பண்ணிருக்காங்க, இவ்ளோ நல்லா பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து ஆச்சரியம். அப்ப அவங்க வேர் பண்ணும் போது அதை போட்டுட்டு நடிக்கும் போது அவங்க உண்மையாவே அந்த காலகட்டங்களுக்குள்ள போறாங்க. அப்போ பார்வதியா இருக்கட்டும், பிரீத்தியா இருக்கட்டும், மாளவிகா யாரா இருந்தாலுமே எப்படி இந்த டிசைன் வந்ததுன்னு தேடி அவங்களுமே இன்ட்ரெஸ்டா கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து சந்தோஷமா போட்டுட்டு தான் ஃபுல்ஃபில்டா தான் ஒர்க் பண்ணாங்க.
ஸோ அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருந்துச்சு இல்லை? அவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தது. ஓகே, பண்ண முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா ஒத்துழைப்பு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது நம்மளால. கண்டிப்பா நூறு சதவீத ஒத்துழைப்பு எல்லார்கிட்டயுமே எல்லாருமே கொடுத்தாங்க. அத
நான் குறிப்பா இதுல ஆக்டர் பார்வதி பத்தி பேசி ஆகணும். India's one of the finest actress அவங்க. அவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அவங்க ஒரு அவங்களும் வந்து ஒரு கிரியேட்டர் மாதிரி தான், பயங்கரமான ஒரு சிந்தனையாளர் அவங்க.
ம்
அதனால வந்து இப்போ ஒரு ரொம்ப க இப்போ நம்மளுடைய யாரா இருந்தாலுமே ஒரு ஒர்க்கு நம்ம பண்ணியிருக்கோம்னும் போது ஒண்ணு கிரிட்டிசிசமா இருக்கணும், இல்ல அப்ரிசியேஷனா இருக்கணும், ஏதாவது ஒண்ணு இருக்கணும், ஏதோ ஒரு கவனம் அதுல இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணதுக்கான ஒரு ஆஹ் மகிழ்ச்சி அதுல இருக்கும்.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த மகிழ்ச்சியை வந்து என்னோட ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்டும் கொடுத்தாங்க. பார்வதியும் வந்து அதுல ஒரு குறைவும் இல்லாம கொடுத்தவங்க தான் அவங்க. வந்து அதுதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க எதையுமே அப்படி டக்குன்னு எடுத்து போட்டுக்கிட்டு போட்டுட்டு போக மாட்டாங்க. இது எதுல மேக் பண்ண, எதுல இருந்து வந்தது, இந்த டிசைன் எப்படி பண்ணீங்க, எந்த புக்ல இருந்து இதை எடுத்தீங்க, இது எப்படி இப்படி கன்வெர்ட் பண்ணிருக்கீங்க, எல்லாமே டீட்டெயில் கேட்டுட்டு தான் அவங்க வேர் பண்ணுவாங்க. அப்போ ஒரு பிளாக் பிரிண்ட் நம்ம போட்டிருப்போம் ஒரு சாரில, அந்த பிளாக் பிரிண்ட் என்ன வித்தியாசமா இருக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து அந்த காலகட்ட மக்கள் போட்ட டேட்டூல இருந்து அவங்களுடைய எழுத்துக்கள், அவங்களோட சூரியனுக்கான ஒரு பேட்டர்ன் இருக்கும், சந்திரனுக்கான ஒரு பேட்டர்ன், அந்த மாதிரி நெருப்புக்கான ஒரு பேட்டர்ன், அந்த மாதிரி.
ம் ஸோ ஒவ்வொரு காஸ்டியூம் பின்னாடி மிகப்பெரிய ஆர்என்டி இருக்கு, ரிசர்ச் இருக்கு.
ஆஹ் ஆமா கண்டிப்பா.
ம்
ஆஹ் அந்த பிளாக் பிரிண்ட்டுமே நாங்க சும்மாலாம் பண்ணல. ஸோ அந்த பிளாக் பிரிண்ட்டுமே அந்த கேரக்டர் சாதாரண பிளாக் பிரிண்ட் போட்டுறக்கூடாது, ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிளாக் பிரிண்ட் போட்டா நல்லா இருக்கும்னு சூஸ் பண்ணி பண்றது தான் நாங்க. அது மாதிரி ஒரு நெருப்புக்கான ஒரு பிளாக் பிரிண்ட்டை தான் வந்து நம்ம இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்போம், இந்த சூரியனுக்கான ஒரு பிளாக் பிரிண்ட்டை கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு மென்மையான ஒரு விஷயத்த கூட எதுலையுமே நான் இன்வால்வ் பண்ணலாம், தேவைப்படும் போது இன்வால்வ் பண்ணலாம்.
Okay
பட் ஆனா இவங்களுக்கு நான் இதை மாதிரி டிசைன் பண்ணேன்னு சொல்றேன். ஸோ அதையுமே அவங்க கேட்டு பவர்ஃபுல்லா எடுத்துப்பாங்க அந்த சொல்றேன்.
okay ஓகே ஆஸ் அ காஸ்டியூம் டிசைனராக நீங்கள் இப்போ ரெண்டு படம் பண்ணிட்டாலும் ஜென்ரலாக எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்க, இவங்க ரெண்டு படமே வந்து பா ரஞ்சித் அவங்க ஹஸ்பண்ட் படத்தில் தான் பண்ணியிருக்காங்க, உடனே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. பட் அதுக்கு பின்னாடி உங்களுடைய உழைப்பு எவ்வளோ வருஷம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்குன்றது உங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி நினைக்கிறாங்க இல்லையா, இவங்க உடனே வந்துட்டாங்க, ஈஸியாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவங்களுக்கு நீங்கள் சொல்ற பதில் என்னவா இருக்கும்?
உண்மைய சொல்லணும்னா, ஹானஸ்டா சொல்லணும்னா, அ இப்போ ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு மத்தியில நான் எளிதா வர்றதுக்கான வாய்ப்பு அதுக்கு நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் அவங்களோட மனைவியா இருக்கிற பட்சத்துல.
ம், ம்.
ஆனா வந்து அ ஒர்த்தே இல்லாம வரேன் அப்படின்றது கிடையாது. நான் என்னோட படிப்பு ஒண்ணு இருக்கு, அது எனக்கு ஒரு சிலது கத்து கொடுத்துருக்கு. நான் ஒரு ஓவியராகவே தான் ஒர்க் பண்ணியிருக்கேன்றத இந்த எல்லார்கிட்டயுமே நான் சொல்லுவேன். இப்போ நான் வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனரா என்னை சொல்லிக்கிறதை விட என்ன நான் ஒரு ஓவியரா இதுல ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொல்றதுல தான் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அதனால வந்து ஒரு நான் ரஞ்சித்தோடைய ஒர்க்கில் காலேஜ் டைம்லயும் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவருடைய பிளேலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன்.
ம்
ஸோ இது வந்து ஒரு இடத்த பிடிக்கிற மாதிரி நான் யோசிக்கல. ஒரு புதுசா ஒரு ஒரு இடத்துக்குள்ள வந்துட்டேன், இந்த துறைக்குள்ள வந்து அடுத்தது அடுத்தது ஈஸியா போகணுன்றது என்னுடைய எண்ணமே கிடையாது.
ஓகே
அவரோட அவருக்கு என்னுடைய ஒர்க் தேவைப்பட்டிருக்கு, நான் அதுல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இது எப்படியாவது யாருக்காவது தொடரும், யாருக்காவது தேவைப்படும்னா இப்போ எப்படி நம்ம நண்பர்களுக்கு பண்றோமோ அந்த மாதிரி தான்.
இப்போ அதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ மற்ற இயக்குநர்கள் உங்களை அப்ரோச் பண்ணா நீங்க ஒர்க் பண்ணுவீங்களா?
அதுதான் இப்போ என்னுடைய ஒர்க் வந்து ஒரு கேம்ப் பண்றோம், வந்து ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம போயிட்டு பெயிண்டிங் பண்ணுவோம், ஸ்கல்ப்சர் பண்றோம், அந்த மாதிரி தான் இதுவும் நான் யோசிக்கிறேன். அப்போ என்னோட ஒர்க் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது நான் அங்கே உண்மையாவே என்னுடைய ஒர்க் கிரியேட்டிவிட்டி தேவை அப்படின்னும் போது நான் கண்டிப்பா ஒர்க் பண்ணுவேன். அதை வந்து நான் ஒரு ஓவியராக தான் நான் பார்க்குறேன் இந்த இடத்த, இந்த தளத்தைன்னு சொல்றேன்.
ஓகே, என்னுடைய இறுதியான ஒரு கேள்வி. பொதுவாக தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோவுக்கு இருக்க ஃபாலோவர்ஸ் விட வேற யாருக்கும் அவ்வளோவா இருந்துராது. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் நாட்களாக பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் வந்து ஒரு ஹீரோஸ்க்கு, டாப் மோஸ்ட் ஹீரோஸ்க்கு இருக்க அதோ அதே ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு டைரக்டருக்கு பா ரஞ்சித் அவர்களுக்கு இருக்கு பார்க்க முடியுது. அவருடைய படங்கள் எப்பெல்லாம் வெளியே வருதோ அப்போ ஒரு பெரிய பூம் ஒன்று கிரியேட் ஆகும். அதே அதை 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 பேஸ் பண்ணி நான் இந்த கொஸ்டின் கேட்கிறேன். இப்போ தங்கலானுக்கும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அதுவும் சியான் விக்ரம் கூட சேரும்போது இன்னும் அந்த ஹைப் கூடி இருக்கு. படம் எப்படி வந்திருக்கு, யாருக்கான படமா இது இருக்கும், என்ன மாதிரியான அரசியல் பேசும் சொல்ல முடியுமா?
அது என்ன மாதிரி அரசியல் பேசும்ன்றது அவரு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் இது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமான ஒரு படம் தான். அவர் பண்ற ஒரு ஸ்டார்டிங்ல இருந்து இந்த படம் வரைக்கும் எல்லாமே இதுக்கப்புறம் பண்ணாலுமே எல்லாருக்குமான ஒரு படமா தான் இருக்கும். கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட மனிதருக்குள்ள உட்கார்ந்து பேசுற ஒரு விஷயம் கண்டிப்பா பண்றதுல ஆஹ் ஒரு யூஸும் இல்லை. ஸோ எல்லாரும் பேசக்கூடிய எல்லாருக்குமான ஒரு படமா தான் இது இருக்கும் கண்டிப்பா. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.